அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறது பலாப்பழம் ஜூஸ் போடலான் இருக்கேன். நேற்று பார்த்துருப்பீங்க, எங்கள் சித்தி வீட்டிலேருந்து பலாப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் என்னால் ஃபுல் வீடியோ என்னால் எடுக்க முடியல. சரி, பலாப்பழத்தில் ஒரு ரெசிபி போடலாமேன்னு தான் ஜூஸ் போடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஜூஸு போடுறேன்னு பாருங்கள். ஒரு அஞ்சாறு பீஸ் பலாப்பழத்தை பிச்சு வச்சுருக்கேன். சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை பால் தான், காய்ச்சினதில்லை. உங்களுக்கு கா பச்சை பால் பிடிக்கலனாலும் காய்ச்சின பால் வேண்டாம் ஊற்றிக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஜார் எடுத்து வச்சிட்டேன். அதில் பலாப்பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். பலாப்பழத்தில் தண்ணி ஊற்றக்கூடாது ஜூஸுக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓ ரெண்டு சிம்மில் வச்சு ஓட்டலாம். மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கும் போது தான் பால் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் சுகர் இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக முழுசாகவும் ஊற்றிக்கிறேன். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பலாப்பழம் ஜூஸ். ஆனால் டேஸ்டியாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து சாக்லேட்டில் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். மில்க் ஷேக் மாரி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.